குழு வந்திருக்கோம். பாரதி மகளிர் சுய உதவி குழு. பாரதி சொன்ன மாதிரி புதுமை பெண்கள் இருக்கிற சுய உதவி குழு பேர்லயே பாரதின்னு வச்சுட்டாங்க.
உங்களுடைய தொழிலை இதை போல் விளம்பரப்படுத்தணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் குரூப்க்கான லிங்க் அண்ட் ஃபேஸ்புக் குரூப்க்கான லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் நிறைய தொழில் முனைவோரை நாங்கள் அறிமுகப்படுத்திகிட்ருக்கோம். 2024க்குள்ளே 1 லட்சம் தொழில் முனைவோர் நம்ம யூடியூப் சேனல் மூலமாக அறிமுகம் செய்யப்படும்.
இனியதொரு மாலை வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுய உதவி குழு வந்திருக்கோம். பாரதி மகளிர் சுய உதவி குழு. பாரதி சொன்ன மாதிரி புதுமை பெண்கள் இருக்கிற சுய உதவி குழு பேர்லயே பாரதின்னு வச்சுட்டாங்க. இவங்க ஒரு சுய உதவி குழு. இவங்க நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. மேடம், என்னென்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் பண்றீங்க? எத்தனை பேர் உங்க குழுல இன்வால்வ் ஆயிருக்காங்க? இந்த பிசினஸ் எங்க இருக்கு உங்க குழு சொல்லுங்க மேடம்.
மேடம், நீங்க வந்து எங்களை பேட்டி எடுக்கிறது ரொம்ப சந்தோஷம். எங்களை பத்தி சொல்றதுக்கு இது ஒரு வாய்ப்பாகவும் இருக்கு. உங்களை ஒரு வணக்கம் சொல்லிக்கிறேன். எங்களுடைய மகளிர் குழு வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க இருந்தும் கூட எங்களுக்கு பொருள் வரும். நாங்க ஒரு மதிய அங்காடியா பல இடங்கள்ல எங்க கடை இருக்கு. எங்களுடைய சொந்த தயாரிப்பும் இதுல இருக்கும் அப்படின்றத நாங்க தெரிவிச்சுக்கிறோம். முதல்ல பாத்தீங்கன்னா இது வந்து மூலிகை டீ பொடி. இது வந்து 16 வகையான மூலிகை கலந்து டீ பொடி. இது வந்து நுரையீரல் மற்றும் சளி, தொண்டை வலி எல்லாத்துக்குமே வந்து கேட்கக்கூடியது. அப்புறம் இட்லி பொடி மூலிகை ஐட்டம் தான். நாங்க இதுல என்ன எங்களுடைய வலியுறுத்தல்னா, மூலிகை அதாவது இயற்கை நிறைய நமக்கு கொடுக்குது, அதை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்ற பேசிக்ல தான் எல்லாம் மூலிகை ஐட்டம். இட்லி பொடி ஆகட்டும், ஊறுகாய் ஆகட்டும், சத்து மாவு ஆகட்டும், இது எல்லாமே சிறுதானியம் மற்றும் மூலிகை கொண்டுதான் தயாரிக்கப்படுது. ஆரோக்கியத்தை நம்ம நாடணுன்ற ஒரு கான்செப்ட் தான் எங்களோடது. இப்போ வந்து மூலிகை இட்லி பொடினா தூதுவளை, முடக்கத்தான், வல்லாரை அந்த மாதிரி வந்து 5 ஐட்டத்துலயும் இருக்கும். சாதாரண இட்லி பொடியும் கேட்பாங்க, அதுவும் நாங்க கொடுப்போம். ஆனா மூலிகை எடுத்துக்கிட்டா என்ன பலன்ன்றது நாங்க அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் மேம். அதே மாதிரி ஊறுகாய், இந்த ஊறுகாய் வந்து பிரண்டை, தூதுவளை, முடக்கத்தான், வல்லாரை இந்த மாதிரி 4 வகையாவும் நாங்க ரெடி பண்றோம். சாப்பிட டேஸ்டாவும் இருக்கும். ஹோம் மேட் வந்து எந்த விதமான கெட்டு போகக்கூடாது, எச வெட்டும் கிடையாது, கலப்படம் இல்லாம இருக்கக்கூடியது.
ப்ரிசர்வேட்டிவ் இல்ல.
தாராளமா இதை நிறைய பேர் கேட்டு வாங்கிட்டு போவாங்க. ஊர்ல இருந்தே வருவாங்க, வந்து எங்களுக்கு இது 4 பாட்டில் வேணும், 5 பாட்டில் வேணும்னு வாங்கிட்டு போகக்கூடிய அளவுக்கு இது வந்து தூய்மையா இருக்குன்றதுதான் எங்களுடைய இது. மற்றபடி வந்து அடை மிக்ஸ் நம்ம வீட்டுல செய்யறதுக்கு கஷ்டப்படுவோம், அதை ரெடிமேடா வச்சிருக்கோம். அதே மாதிரி உளுந்தங்கஞ்சி, உளுந்தங்கஞ்சின்றது வந்து பெண்களுக்கு மோஸ்ட்லி நிறைய இந்த இடுப்பு எலும்பு உறுதியா இருக்கணுன்றதுக்காக நம்ம கொடுக்குறோம். அதை வந்து நம்ம எடுத்துக்கணுன்றதுக்காக சாம்பிளுக்காக இன்னைக்கு 2 2 பீஸ் வச்சிருக்கேன். ஆனா இந்த
இப்போ உங்களோட ப்ராடக்ட்ஸ எப்படி எல்லாம் நாங்க வாங்கலாம்? உங்களோட போன் நம்பர் சொல்லுங்க.
எங்க ப்ராடக்ட் வந்து நான் வந்து சென்னை ரிப்பன் மாளிகை, அதாவது வெள்ளை மாளிகை நான் சொல்லக்கூடிய ரிப்பன் சென்ட்ரல் ரிப்பன் மாளிகையில நாங்க கடை வச்சிருக்கோம்.
அதாவது இது அந்த சென்ட்ரல் பக்கத்துல இருக்கு.
இங்க கான்டாக்ட் வச்சுக்கிறவங்க நேரா அங்க கூட வந்து நிறைய பேர் வாங்கியிருக்காங்க.
ஓகே,
ரெண்டாவது தொடர்பு கொண்டு கூட வாங்கியிருக்காங்க. என்னுடைய தொலைபேசி எண் வந்து 9444515514 என வந்து என்னுடைய தொலைபேசி எண். கூப்பிட்டா நாங்க வந்து வழி சொல்லுவோம், எங்க கிடைக்கும்ன்றதையும் நாங்க சொல்லுவோம்.
மேடம், இப்போ ரிப்பன் பில்டிங்ல கிடைக்கும்னு சொல்லியிருக்கீங்க. எந்த டைம்ல ரிப்பன் பில்டிங்க்கு வரணும் நாங்க?
அதாவது அரசாங்க விடுமுறை நாட்கள்ல கடை இருக்காது. அதே மாதிரி சனி ஞாயிறும் கடை இருக்காது. மற்ற வேலை நாட்கள் எல்லா நாளுமே எங்க கடை இருக்கும். காலையில 10:30 இருந்து இரவு மாலை 5:30 6 மணி வரை இருக்கும் எங்க கடை.
அங்க வந்தாலும் நாங்க பர்ச்சேஸ் பண்ணிப்போம்.
பண்ணிக்கலாம், வந்தாலும்
சரி, இப்போ கொரியர்ல எனக்கு அனுப்புனாலும் அனுப்புவீங்களா? ஒரு பீஸ்னா கூட அனுப்புவீங்களா?
இது வரைக்கும் அந்த ஏற்பாடு எதுவும் நாங்க பண்ணல.
இல்ல, இப்ப நம்ம சேனலை பார்த்துட்டு கேக்குறாங்க ஒருத்தவங்க, நான் வெளியூர்ல இருக்கேன் எனக்கு அனுப்புங்கன்னா அனுப்புவீங்களா?
அனுப்பலாம். அதை இதான் இந்த இதுக்கப்புறம் இது மாதிரி கேட்கும் போது அனுப்புறதுக்கு நாங்க வந்து முயற்சி பண்றோம், அனுப்பியும் வைக்கிறோம் அப்படின்றத நாங்க சொல்லிக்கிறோம்ப்பா.
அனுப்ப சொல்லு. சோ மக்களே, நீங்க பார்த்துட்டு இருக்க நேயர்கள் யாரா இருந்தாலும் இங்க ஒரு சுய உதவி குழுல இருந்து பெண்கள் தயாரிக்கிற பொருட்கள் பாரதி மகளிர் சுய உதவி குழு ப்ராடக்ட மறக்காம வந்து வாங்கிக்கோங்க.
நன்றி.